ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான மேனாள் ஆயர் சிங்கராயர் அவர்களே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, முக்கியமாக தந்தை ஜான் போஸ்கோ பால் அவர்களுடைய அருமையான தாய் திருமதி மேரி அவர்களே, நினைவில் வாழும் அவருடைய தந்தை அருள்தாஸ் அவர்களே, அவருடைய அண்ணன் சாமிநாதன், அவருடைய நான்கு தம்பிகள் ஜார்ஜ் ஸ்டீஃபன், லாரன்ஸ், ஜேம்ஸ், மெஸ்ஸியா என்னும் அன்பர்களே, அவர்களுடைய குடும்பத்தினரே, நாம் எல்லாரும் இப்படி திடீரென்று நம்முடைய அன்பு தந்தையை பிரிவோம் என்று நினைத்தே பார்க்கவில்லை. எட்டு நாட்களுக்கு முன் ஈரோட்டிலே அவரை நான் சந்தித்தேன். ஒரு குரு பட்டத்துக்காக, அருள் பணியாளர் திருநிலைப்பாட்டிற்காக அங்கே சென்றிருந்தேன். குருவானவர் எடப்பாடியை சார்ந்தவர் என்பதால், மேனாள் பங்கு தந்தை என்பதால் அங்கே வந்திருந்தார். போஸ்கோ நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆண்டவரே, என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் உங்கள் உடம்பை பார்த்துக்குங்க என்று எனக்கு அவர் சொன்னார். அப்போது அன்பான போஸ்கோ இனியவர் என்று நம்முடைய ஆயர் சொன்னார்கள். இனியவர் தான். நான் முதல் முதலாக போஸ்கோவை பார்த்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் வாரத்தில் ஃபஸ்ட் இயர் ஃபிலாசபிக்கு படிக்க பெங்களூருக்கு வந்தார். நான் அப்போது செகண்ட் இயர் தியாலஜி நான் படிக்கிறேன். மூன்று வருடம், அவர் மூணு வருஷம் ஃபிலாசபி படித்தார். நான் ரெண்டு மூன்று நான்காம் ஆண்டு இறையியல் படித்தேன். அன்றிலிருந்து தெரியும் எனக்கு. மூன்று ஆண்டுகள் ஒன்றாயிருந்தோம். அந்த இனிமையான முகம், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்கின்ற நினைப்பு, அன்றைக்கு பார்த்த போஸ்கோ மாறவே இல்லை அதிகமாக, அதே போலத்தான் இருப்பதாக நான் நினைத்தேன். நான் நான்கு ஆண்டுகள் பாண்டிச்சேரியில் பணிபுரிந்துவிட்டு பேராசிரியராக மீண்டும் குருமடத்துக்கு வந்தேன். அப்போது அவர் கடைசி ஆண்டு இறையியல் டீக்கனாக ஒரு வருடம் ஒரு விதத்தில் என்னுடைய மாணவர் என்றும் சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னிலே குரு பட்டம், முப்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆண்டவருடைய குருவாக அருமையாக உழைத்திருக்கிறார். சேலம் மறை மாவட்டம் இறைவனுக்கு நன்றி கூறுகிறது. அன்பான பெற்றோருக்கு, அன்பார்ந்த இந்த தாய்க்கு, உடன்பிறப்புகளுக்கு, உறவுகளுக்கு மிகவும் கடன் பட்டிருக்கிறது. தந்தை போஸ்கோ ஆர்ப்பாட்டமாக ஆரவாரமாக நிறைய செய்து காணக்கூடியவை ஒரு வேளை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் காண முடியாத விதத்தில் மக்களின் இதயங்களை சம்பாதித்திருக்கிறார். ஆகையினால்தான் இப்படி திரளாக வந்திருக்கிறீர்கள். நேற்று வந்தவர்கள் இன்னும் வர முடியாதவர்கள் எவ்வளோ பேர், ஐயோ எங்கள் ஃபாதர் போஸ்கோவா என்று கேட்கின்ற ஒரு நிலை. நான் வந்த பிறகு அவர் செய்த இரண்டு காரியங்களை நான் குறிப்பிடுகிறேன். எப்படி ரொம்ப எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். வந்து ஒரு மூணு மாதத்துலேயே பூண்டியில் நாங்கள்லாம் தியானம் செய்தோம். அந்த கடைசி நாள் அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? நம்முடைய ஆயர் பணி பொறுப்பேற்று நூறு நாட்கள் ஆகின்றன என்று சொல்லி எல்லாருக்கும் ஒரு புதிய ஐம்பது ரூபாய் நோட்டை எல்லா குருக்களுக்கும் கொடுத்தார். ஒரு ஐயாயிரம் ரூபாயாகத்தான் இருக்கலாம். எப்படி அவர் கொண்டாடுகிறார், மற்றவர்களை மகிழ்ச்சியாக இருக்க வைத்தார் என்பதற்கு ஒரு அடையாளம் பாருங்க. ஏழைகள் மத்தியில் அவருக்கு ரொம்ப பாசம் இருந்தது. ஒரே ஒரு எடுத்துக்காட்டு எனக்கு ஒவ்வொரு ஆண்டும் நினைவுபடுத்துவார். தொலந்தினோ என்ற இத்தாலிய நாட்டில் உள்ள ஒரு இடத்திலிருந்து நம்முடைய ஏழை மாணவர்கள் இந்த ஆர்ஃபனேஜில் சேலம் மறை மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருக்கும் உதவி செய்கிறோம். போஸ்கோ ரெண்டு மாதம் முன்னாடி எனக்கு ஞாபகப்படுத்தி ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் கைப்பட எழுதுவார். வந்து இத்தாலியனில் எழுதி காட்டிட்டு, இது சரியா, உங்களுக்கு தான் நல்லா இத்தாலியன் தெரியும், அருமையான கையெழுத்தோடு எல்லா விண்ணப்பங்களையும் பதிவு செய்து அவர் வந்து என்னிடம் கொடுப்பார். பாருங்கள், இந்த நான்கு ஆண்டுகள் போஸ்கோ தான் இதற்கு தொடர்ந்து எப்போ அந்த காலத்தில் அவர் இருக்கும்போது தொடங்கியதை இப்போதும் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருந்தாரே பாருங்கள். அந்த கனிவு.
நான் இங்கேருந்து போஸ்கோ நீங்கள் பேட்டப்பாளையம் தான் போகணும், நிறையா ஒரு வேளை மதியம்பட்டி நீங்களாக நீங்கள் எல்லாம் நகர் பங்குகள் நல்ல பங்குகளில் இருந்திருக்கிறீர்கள், இங்கே பக்கத்திலே இருந்தீங்க, அங்கே போனேன். மற்றவங்க சில பேர் வருத்தப்பட்டிருக்கலாம். போஸ்கோ மனமகிழ்ச்சியோடு ஆண்டவரே நான் உங்களுக்கு என்ன சொன்னாலும் ஒத்துழைப்பேன் என்று சொல்லி பேட்டப்பாளையத்துக்கு மகிழ்ச்சியோடு தான் அவர் சென்றார். ஆயரோடு ஒத்துழைப்பவர். ஆயர் சிங்கராயர் சொன்னது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை மேனாள் ஆயர் மைக்கேல் போஸ்கோ துரைசாமி அவர்களின் நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். அவரை குழந்தை போல பார்த்து கொண்டார். இத்தகைய உணர்வு இருந்தாலும் நானும் அவரும் ஒரு விதத்தில் செமினரி மேட் என்றா கூட மதிப்பு, அன்பு, என்னை கொண்டாடுவது இப்படியெல்லாம் இருந்ததற்காக, இத்தனை பங்குகளில் திறம்பட பணிபுரிந்ததற்காக போஸ்கோ நான் இருக்கும்போதே இன்னும் கொஞ்சம் அதிகம் சொல்லவில்லையே என்று வருத்தமாக இருக்கிறது. இன்றைக்கு இத்தனை மக்கள் கேட்க எடுத்துரைக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் அன்பு தம்பி போஸ்கோவை கொடுத்ததற்காக நன்றி. மனித பலகீனத்தில் அறிந்தோ அறியாமலோ அவர் புரிந்த குற்றங்குறைகளை தயவு செய்து ஆண்டவரே மன்னியும் ஆண்டவரே, அவர் உம் திருமுகத்தை காண்பாராக. நித்திய இளைப்பாற்றியை அவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லா ஒளி அவர் மேல் ஒளிர்வதாக. ஆமேன்.